நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். நண்பர்களே, நாம் திருவாசகம் எனும் தேனை அந்த 51 பகுதிகளை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தேனை சுவைத்து வருகிறோம். இதில் திருச்சதக பகுதியில் உள்ள பாடல்களை, அதாவது திருச்சதகம் என்பது 10 தலைப்புகளில் 100 பாடல்கள் சிவபெருமான் தம்மை காத்தருளிய அனுபவத்தை மாணிக்க வாசக பெருமான் தொகுத்து அளித்து, இதில் காருண்யத்து இரங்கல் பகுதியை நாம் இப்பொழுது பாடப்போகிறோம். இறைவனின் கருணை இருந்தால்தான் உயிர்கள் பிறவியை அறுக்க முடியும். உயிர்கள் தாமே முயற்சி செய்து பிறவியை அகற்ற முடியாது. அதனால்தான் இப்பகுதியில் மாணிக்க வாசக பெருந்தகை தமக்கு கருணை காட்டுமாறு வேண்டுகிறார். காருண்யத்து இரங்கல் என்ற இந்த பகுதியில் அமைந்த பாடலின் மைய கருத்து இதுவாகும். காயத்தோடு, அதாவது உடம்போடு கூடிய துன்ப வாழ்க்கையை ஒழித்து இன்பம் தரும் இறைவனை எண்ணுதல். திரு ஐந்தெழுத்தின் பொருளான இறைவனே உயிர்களுக்கு மயக்கத்தை தவிர்த்து புகலிடம் தரும் கருணைக்கு இறங்குதல். மெய்யர் பொய்யர் என இருவரையுமே ஆட்கொண்டு அருளும் இறைவன் திறன் கண்டு இறங்குதல். உயிர்களின் மனதில் இரக்கத்தை இறைவனே உண்டாக்குகிறான் என்று எண்ணி இறங்குதல். சரணடைந்தார்க்கு புகலிடமாகும் இறைவன் தன்மைக்கு இறங்குதல். இறைவனின் குற்றம் பொறுக்கும் அருட்தன்மை கண்டு இறங்குதல். சர்வ வல்லமை பொருந்திய இறைவன் உயிர்களுக்கு அருளும் பொருட்டு எளிமையாக வருதல் கண்டு இறங்குதல். ஆதரவற்ற உயிர்களுக்கு இறைவன் தன் திருவடி தந்து துணை நிற்பது கண்டு இறங்குதல். இறைவன் அன்பே உருவாய் இருத்தல் கண்டு இறங்குதல். எல்லாவற்றிலும் கலந்தும் பிரிந்தும் இருந்தும் உயிர்களுக்கு அருளும் இறைவனின் அருட்தன்மை கண்டு இறங்குதல். இப்பொழுது பாடல்களை பார்ப்போம். முதல் பாடல்: தரிக்கிலேன் காய வாழ்க்கை சங்கரா போற்றிவான விருத்தனே போற்றி எங்கள் விடலையே போற்றி ஒப்பில் ஒருத்தனே போற்றி உம்பர் தம்பிரான் போற்றி தில்லை நிறுத்தனே போற்றி எங்கள் நின்மலா போற்றி போற்றி. பதவாரியான பொருள்: காய வாழ்க்கை, உடலோடு கூடி வாழும் வாழ்க்கையை தரிக்கிலேன் பொறுக்க மாட்டேன். சங்கரா இன்பத்தை செய்பவனே போற்றி. வானம் அதாவது சிதாகாயத்தில் உறையும் விருத்தனே பழையோனே போற்றி, எங்கள் விடலையே போற்றி, எம் திண்ணியனே வணக்கம், ஒப்புயில் ஒருத்தனே போற்றி, நிகரற்ற தலைவனே வணக்கம், உம்பர் தம்பிரான் போற்றி, தேவர் தலைவனே போற்றி, தில்லை நிறுத்தனே போற்றி, திருத்தில்லையில் நடம் புரிவோனே போற்றி, எங்கள் நிர்மலா எங்கள் நின்மலா எம் தூயோனே தூயனே போற்றி போற்றி வணக்கம். போற்றி என்பதற்கு காக்க என்ற பொருளும் கொள்ளலாம். சம் என்றால் சுகம், கரண் என்றால் செய்பவன். எனவேதான் சங்கரன் என்ற பெயர். காய வாழ்க்கை துன்பமானது. துன்பத்தை போக்கி சிதாகாசத்தில் சூக்குமமாய் விளங்கும் இறைவன் தில்லை மன்றில் வெளிப்படையாக நடம் புரிகின்றான் என்பதைத்தான் வான விருத்தனே என்றும் தில்லை நிறுத்தனே என்றும் கூறுகிறார். இதனால் இறைவனே காயத்தோடு கூடிய துன்ப வாழ்க்கையை ஒழித்து இன்பத்தை நல்க முடியும் என்பது கூறப்பட்ட இந்த பாடலில் கூறப்படுகிறது. அடுத்த பாடல், போற்றியோ நமச்சிவாய புயங்கனே மயங்குகின்றேன், போற்றியோ நமச்சிவாய புகலிடம் பிரிதொன்றில்லை, போற்றியோ நமச்சிவாய புறமெனப் போக்கல் கண்டாய், போற்றியோ நமச்சிவாய சயஜய போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய புயங்கனே பரம் பணிந்தவனே போற்றி, மயங்குகின்றேன் அடியேன் மயங்குகின்றேன், புகலிடம் அடியேன் சென்று அடைக்கலம் புகுதற்குரிய இடம் பிரிது ஒன்றுமில்லை வேறொன்றுமில்லை. ஓம் நமச்சிவாய புறத்தே விடாது உனக்கு வெற்றி போற்றி போற்றி வணக்கம் என்று சொல்லுகிறார். அதாவது திருவைந்தெழுத்தின் விளக்கமான சிவபுராண உரையில் கூறப்பட்ட சிவபெருமானது திருவருளை பெறுவதற்கு அவனை பலமுறையும் திருவைந்தெழுத்து மந்திரத்தால் துதித்து விண்ணப்பித்தல் வேண்டுமாதலின் தமது விண்ணப்பம் தொடரின் முதல் இடை கடை என்னும் மூன்று இடங்களிலும் அதனை பலமுறையும் கூறி இந்த பாடலில் விண்ணப்பிக்கிறார். அதாவது உலக மாயையை நீக்கி அருளுபவன் இறைவனாதலால் அதனை தமக்கு நீக்க வேண்டும் என்பதற்கு மயங்குகின்றேன் என்றும், உயிர்களுக்கு இறைவனை தவிர வேறு புகலிடம் ஒன்றும் இல்லாமையால் புகலிடம் பிரிதொன்றில்லை புறமெனை போக்கல் என்றும் கூறுகிறார். இறைவன் திருவருள் வெற்றி பெறுவதை வேண்டுவதே அவன் அடியவர்களது செயல். ஆதலால் ஜய ஜய என்று வாழ்த்தினார். இதனால் திருவைந்தெழுத்தின் வாச்சிய பொருளான இறைவனே உயிர்களுக்கு மயக்கத்தை தவிர்த்து புகலிடம் தர வல்லவன் என்பதை மாணிக்க வாசகர் இங்கே கூறுகிறார். அடுத்த பாடல், போற்றி என் போலும் பொய்யர் தம்மை ஆட்கொள்ளும் வள்ளல், போற்றினின் பாதம் போற்றி நாதனே போற்றி போற்றி, போற்றினின் கருணை வெள்ள புது மது புவனம் நீர்தி காற்றிய மானன் வானம் இருசுடர் கடவுளானே.
பதப்பொருள்: புவனம் நிலம், நீர், தீ, காற்று, வானம், இயமானன் அதாவது உயிர், இரு சுடர் சந்திரன் சூரியனாகிய எட்டினையும் உருவமாக உடையவனே கடவுளானே போற்றி. என் போலும் என்னை போன்ற பொய்யர் தம்மை ஆட்கொண்டு அருளும் வள்ளல் நீ ஈகை மிக்க பெருந்தகையே வணக்கம். நின் பாதம் போற்றி, உன் திருவடிகளை வணங்குகிறேன் நாதனே போற்றி போற்றி, தலைவனே வணக்கம் வணக்கம். நின் கருணை வெள்ள புதுமது, உனது அருள் வெள்ளமாகிய புதிய தேனுக்கு போற்றி வணக்கம். நிலம் முதலிய எட்டையும் அட்டமூர்த்தம் என்ப மெய்யரோடு பொய்யருக்கும் வரையறையின்றி வழங்குதலின் இறைவன் வள்ளல் என்று கூறுகிறார். அவன் அருளின்றி ஒன்றும் நடைபெறாது ஆதலின் அவன் அருளுக்கு தனியே வணக்கம் செலுத்துகிறார். அருள் வெள்ளம் கரை புரண்டு ஓடி இன்பத்தை நல்கிறது என்பதைத்தான் கருணை வெள்ள புதுமது என்று சொல்லுகிறார். இதனால் இறைவன் மெய்யரோடு பொய்யரையும் ஆட்கொண்டு அருளுகின்ற வள்ளல் என்று புகழ்கிறார் மாணிக்க வாசகர். எனவே நண்பர்களே, இந்த பகுதியில் இந்த மட்டில் நிறைவு செய்கிறேன். அடுத்தது நமது காருண்யத்த இரங்கல் பகுதியில் எஞ்சியுள்ள பாடல்களை பார்க்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.